வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய ஊர் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. அந்த ஆற்றில் நீந்த விரும்பினீர்கள். அதற்கான பயிற்சிகளை மேற்கொண்டீர்கள். உணவு, பசி, காதல், காமம், ஓய்வு ஏதுமின்றி பயிற்சிகளில் ஈடுபட்டீர்கள். வாழ்க்கை எவற்றுக்காகவெல்லாம் வழங்கப்பட்டதோ அவற்றையெல்லாம் இழந்தாலும் அந்த ஆற்றில் நீந்திவிட வேண்டும் என தீர்மானமாய் இருந்தீர்கள். உங்களில் பலர் முறையாக பயிற்சி பெறும் முன்னர் பெற்றோராலும் உற்றோராலும் ஆற்றுக்குள் தள்ளிவிடப்பட்டதுண்டு. பயிற்சிகளுக்காகவும் பிற முயற்சிகளுக்காகவும் அவர்கள் கட்டியிருந்த பணயத் தொகைகளையெல்லாம் மீட்டெடுக்க உங்களை இவ்வாறு தள்ளிவிடுவது அவர்களுக்கு அவசியமானது. அந்த ஆற்றின் ஆழத்தில் பனம் காய்ச்சி மரங்கள் இருந்ததாக கூறப்பட்டது. மூழ்கி மூச்சடக்கும் கலையை கற்றுக்கொண்டால் பணம் பறித்து கொண்டே இருக்கலாம் என்று பரவலாக பேசப்பட்டது. மேதைகள் என நீங்கள் நம்பிய எல்லோருமே இப்பேச்சை பரப்பிக் கொண்டிருந்தார்கள். பல்முளைக்கும் காலத்தில் உங்கள் வாய்களுக்குள் அந்நியச் சொற்கள் திணிக்கப்பட்டன. அவற்றைச் செரிக்க முடியாமல் நீங்கள் திணறி வாந்தி எடுத்த போதெல்லாம் இதுதான் கண்ணே அமுதம் என அந்த வாந்தியே உணவாக ஊட்டப்பட்டது. இது போன்ற கழிவுகளை கலைகளாக கற்றுத்தரும் கல்விக்கூடங்களுக்குள் தள்ளிவிடப்பட்டீர்கள். மழையே மழையே வா வா என பாட வேண்டிய பிள்ளைகள் நீங்கள் ரெயின் ரெயின் கோ அவே எனப் பாடினீர்கள். காலையில் கஞ்சி குடித்து உடல் நலம் பேண வேண்டிய பிள்ளைகள் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் என்னும் பெயரில் அந்நிய நாட்டு பண்ணை பன்றிகளுக்கும் மாடுகளுக்கும் வீசும் உணவை புட்டிகளில் அடைத்து உறிஞ்சினீர்கள். வியர்த்து புண் வந்தாலும் ஷூக்களை கழற்ற இயலாத கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டது உங்கள் இளம் பருவம். பள்ளி வளாகத்தில் தாய்மொழியில் பேசினால் தண்டனை எனும் அடிமைத்தனத்தை உங்கள் பெற்றோர் மிகுந்த பெருமிதத்துடன் உங்கள் மீது திணித்தார்கள். ஆசிரியரிடம் வாங்கிய அடியின் வேதனையை கூட தாய்மொழியில் அரற்றி வெளிப்படுத்தினால் பள்ளி வளாகங்களில் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது.
கழுத்தில் மாட்டப்பட்ட சுருக்கு கயிற்றை டை என்றார்கள். இந்த வெப்பமண்டலத்தில் அது ஏன் என கேட்டவர்களையெல்லாம் பரதேசிகள் என பறைசாற்றியது மூத்த தலைமுறை. பணம் காய்ச்சி மரத்துக்கு உங்களை அனுப்பி வைக்க ஏறத்தாழ இருபது ஆண்டுகளாக ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. பாலின உணர்ச்சிகள் முளைக்கும் பருவத்தில் நீங்கள் பணம் காய்ச்சி மரத்தை நோக்கி ஆற்றின் ஆழத்தில் நீந்திக் கொண்டிருந்தீர்கள். உங்களது இரவுகள் பணிமனைகளால் சூறையாடப்பட்டன. பெரும்பான்மைச் சமூகம் பகலில் உழைத்து இரவில் இளைப்பாறிய போது நீங்கள் மட்டும் இரவில் விழித்து பகலில் மயங்கினீர்கள். உங்களுக்காகவே சாலைகளில் சொகுசு வாகனங்கள் இரவின் அமைதியை கிழித்தவாறு மாநகரச் சாலைகளில் பறக்கத் துவங்கின. அருகிலேயே இருக்கும் தாய் சமைத்த உணவு அரிய பொருளானது. பல்லாயிரம் மைல்கள் கடந்து வரும் அந்நிய உணவு எளிதில் கிடைப்பதானது. நீங்கள் எதை உண்ண வேண்டும், எப்போது உறங்க வேண்டும், எந்த நீரை பருக வேண்டும், என்ன ஆடை உடுத்த வேண்டும், எப்போது பிள்ளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பவையெல்லாம் உங்களுக்கான உத்தரவுகளாக மாறிப்போயின. இவற்றை மீறவே முடியாத வகையில் நீங்கள் ஆற்றின் ஆழத்தில் ஆழ்ந்தீர்கள். அந்த பணம் காய்ச்சி மரம் காய்த்து கொண்டே இருந்தது. நீங்கள் பறித்து கொண்டே இருந்தீர்கள். நன்றி.